Hi, welcome to Instasuvai channel. இது ஒரு garden update video. May June மந்தில் செடியோட வளர்ச்சி எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட்டு வீடியோவில் பார்த்தோம் இல்லைங்க, சின்னதாக வந்த லெட்யூஸ் இப்போ நல்லா தளிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி ஒன்றா வளர்ந்த தக்காளி செடியும் நாங்கள் பிரித்து பிரித்து வச்சுருக்கோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி செடி வந்து ஸ்பேஸ் இல்லாமல் இருந்திருக்கும். நாங்கள் அது கொஞ்சம் வளர்ந்த உடனே ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம். இது ஜூன் நாலாம் தேதி எடுத்தது. பாருங்கள், லெட்யூஸ் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. இந்த தக்காளியோட க்ரோத் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு மற்ற தக்காளி கம்பேர் பண்ண. இல்லை ரெண்டு தக்காளி செடி இருக்குது. இது சிரிக்கிறங்க. இங்கே பாருங்கள், இந்த பொட்டேட்டோ பிளான்ட்டில் பூ விட ஆரம்பிச்சிருக்கு. அப்படின்னா வேரில் வந்து பொட்டேட்டோ ஃபார்ம் ஆகுதுன்னு அர்த்தம். இந்த பொட்டேட்டோ பூ வந்து நம்மளுக்கு தேவைப்படாது, அதனால் நம்ம கிள்ளி எடுத்துடலாம். அப்போ தான் பொட்டேட்டோ வந்து கொஞ்சம் பெருசாக வரும், இல்லைன்னா தேவையில்லாமல் சத்து எல்லாம் பூக்கு போகும்.
அதுக்கப்புறமா கீழே வந்து புதுசாக வந்த இலையும் காஞ்சி போன இலையும் ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் முழு சத்தும் பொட்டேட்டோக்கு போய் பொட்டேட்டோ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பெருசாக வரும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், பொட்டேட்டோ இது மாதிரி தெரிஞ்சால் அப்படியே விட்டுறக்கூடாது. நம்ம மண் வந்து அதுக்கு மேலே போடணும். அப்போ தான் பொட்டேட்டோ வந்து காயாமல் இருக்கும். ரேடிஷ் நல்லா வளர்ந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், ரேடிஷ் வளர்ந்து வர்றது நல்லா தெரியுது. இது ஜூன் ஒன்பதாம் தேதி எடுத்துருங்க. பாருங்கள், லெட்யூஸ் வந்து எந்த அளவுக்கு தளிஞ்சு வளர்ந்துருக்குன்னு. இந்த செடியெல்லாம் வெண்டைக்காய் செடிங்க. இன்னைக்கு ஜூன் பதினாலு முள்ளங்கி அறுவடை பண்ணத்துக்கு தயாராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது, குட்டி குட்டியாக. இந்த முள்ளங்கி சைஸில் நல்லா பெருசாக இருக்குது. இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம். சீடு போடும்போதே ரெண்டு இன்ச் கேப் விட்டு நாங்கள் போட்டிருக்கணும், பட்டு போடலை. அதனால் பாதிக்கு பாதி தான் எங்களுக்கு முள்ளங்கி கிடச்சிது. நெக்ஸ்ட் டைம் இதெல்லாம் கரெக்ட் பண்ணணும். இந்த வெண்டைக்காய் செடிக்கெல்லாம் இடம் பத்தாமல் இருக்குங்க. அதனால் லெட்யூஸ் வந்து நாங்கள் அறுவடை பண்ணிட்டோம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட வந்திருக்கும்.
இது முள்ளங்கி செடிங்க. சீசன் இப்போ இல்லை, இருந்தாலும் வந்து ட்ரை பண்ணலாம்னு சொல்லி நாங்கள் விதை போட்டிருக்கோம். பார்க்கலாங்க எப்படி வருதுன்னு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பொட்டேட்டோ, சிறுக்கீரை, தண்டிக்கீரை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணதை வந்து அப்டேட் பண்ணுறேங்க. Thank you.